கொழும்பு மேயராக சிறந்தவரை பெயரிட்டால் ஆதரவளிப்போம், பொதுஜன பெரமுன அறிவிப்பு என்பதாக வீரகேசரி பத்திரிகையுடைய இரண்டாம் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கொழும்பு மாநகர சபையின் மேயர் தெரிவின் பொழுது sri lanka பொதுஜன பெரமுனுடைய நிலைப்பாடு தொடர்பிலேயே சாகர காரியவசம் இவ்வகையான ஒரு தகவலை வெளிப்படுத்தியிருக்கின்றார். எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு ஆளும் அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதனால் எதிர்க்கட்சியினால் மாநகர சபையில் ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நாங்கள் இருக்கிறோம். எனவே தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு எதிர்க்கட்சியிலிருந்து அதிக உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பது ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்தாகும். அதனால் ஆட்சி அமைப்பது தொடர்பான பிரதான பொறுப்பு இருப்பது அவர்களுக்கும். எனவே அது தொடர்பில் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. என்றாலும் ஐக்கிய மக்கள் சக்தியால் மாநகர மேயராக பெயரிடப்படுபவர் அதனை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேர்மையானவராக இருக்க வேண்டும் என்பதுடன் ஊழல் மோசடிகளுடன் தொடர்பற்றவராக இருந்தால் நிச்சயமாக மேயர் தெரிவில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சிக்கு ஆட்சி அமைக்க முடியுமாகும். எனவே ஐக்கிய மக்கள் சக்தி பெயரிடும் மேயருக்கு நாங்கள் ஆதரவளிப்பது ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பது என்ற அடிப்படையில் அல்ல, மாறாக எதிர்க்கட்சி உறுப்பினர் என்ற அடிப்படையிலாகும். அதனாலே மேயராக பெயரிடும் பொழுது வேறு சர்ச்சைகளுக்கு ஆளாகாத அனைவராலும் ஏற்றுக்கொள்ள முடியுமான நபரை நியமிக்குமாறு நாங்கள் தெரிவித்து வருகிறோம். அதனால் மாநகர சபை எதிர்வரும் 16ஆம் தேதி மாநகர ஆணையாளர் தலைமையில் கூடி மேயர் தெரிவு இடம்பெற இருக்கிறது. அதன் பொழுது நாங்கள் தெரிவித்தது போல் ஐக்கிய மக்கள் சக்தி சிறந்த நபரை மேயராக பெயரிடும் பட்சத்தில் நிச்சயமாக sri lanka பொதுஜன பெரமுன எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு ஆதரவளிப்போம் என்பதாக அதற்கு அவர் அந்த கருத்தினை வெளிப்படுத்தியிருப்பதையும் நாங்கள் காணலாம்.